மந்திரம் தான். மாங்கல்யம் தந்துநானேன மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னாமி சுபகே த்வம் ஜீவ சரதః சதம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த மாங்கல்ய கயிறு உன்னுடைய கழுத்துல நான் கட்டுறேன். இந்த மாங்கல்ய கயிறு உன்னுடைய கழுத்துல நான் கட்டுறேன். வேலை மேல எங்க வேணாலும் இருக்கலாம், எந்த தேசத்துல வேணாலும், எந்த சூழ்நிலையில வேணாலும் நான் இருக்கலாம். என்னுடைய நல்லது கெட்டது, ஏன் என் உயிர் உன்னுடைய கழுத்துல தாம்மா இருக்கு. நான் எங்க இருந்தாலும் நீ 100 வருஷம் தீர்க்க சுமங்கலியா பூவும் பொட்டோட நல்லபடியா இருமா அப்படின்னு சொல்லி கட்டுறதுதான் அந்த மாங்கல்ய கயிறு. சரியா? முடியுன்றவங்க எழுந்து முன்ன இந்த பக்கம் கொஞ்சம் பேரும், அந்த பக்கம் கொஞ்சம் பேரும், முடியுன்றவங்க மேடைக்கு வந்தும் பொண்ணும் புள்ளையும் மேல ஆசீர்வாதம் பண்ணுங்க. முன்னாடி இருக்கிறவன் தலையில போடுறதும் ஐயர் மண்டையில போடுறதும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஐயருக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க, இது மேல ஆசையும் கிடையாது. இவங்க தான் புதுசா ஆரம்பிக்க போறாங்க வாழ்க்கைய. அதனால உங்களுடைய ஆசீர்வாதம் இவங்களுக்கு தான் தேவை. அது அஜித் குமார் திருக்கரங்களால் சௌபாகியவதி, மனைவி பேருப்பா போட்டா சொல்லலாம், பயப்பட தேவையில்ல, அடிக்க மாட்டான். மோனிஷாவிற்கு சூட்டப்படுகின்றது. சீதா கல்யாண வைபோகமே, அஜித் குமார் கல்யாண வைபோகமே, மோனிஷா கல்யாண வைபோகமே. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்து பல கோடி ஆண்டு வாழியவேல். தனம் தானியம் கழுபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும், குழந்தை, தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. கெட்டி மேளம். மாங்கல்யம் தந்துநானேன. இருங்கம்மா, போடாதீங்கப்பா. மஞ்சள் அரிசி போடாதீங்க, இருங்க, மஞ்சள் அரிசி போடாதீங்க. மாங்கல்யம் தந்துநானேன. மாப்பிள்ளை, நிதானமா மூணு முடிச்சு போடு மாப்பிள்ளை, நிதானமா போடு, நிதானமா மூணு முடிச்சு போடு. மாங்கல்யம் தந்துநானேன மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னாமி சுபகே த்வம் ஜீவ சரதః சதம். தீர்க்க சுமங்கலி பவ. 7:20. தீர்க்க சுமங்கலி பவ, ஆயுஷ்மான் பவ. கையெடுமா. எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணுங்க. மஞ்சள் அரிசி போட்டு. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்து பல